வணக்கம் நண்பர்களே. கரூரில் விஜயினுடைய பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரை இழந்த நாற்பத்தி ரெண்டு பேர் குடும்பங்களுக்கு வந்து நம்ம இந்த கடந்த இருபது இருபத்தோரு நாட்களாக அவர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட துயரங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வை மற்ற இடங்களுக்கு மற்ற மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக நம்ம பதிவுகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல விஜய் போன்ற மோசடி பெருவழிகளை நம்பி அல்லது அவர்களுக்காக உங்கள் இன்னுயிரை கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்துவதற்காகத்தான் தொடர்ச்சியாக நம்ம இந்த வீடியோக்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கரூரில் ஏற்பட்ட கரூரில் அந்த உயிரை இழந்த நாற்பத்தி ஒரு பேர் அந்த குடும்பங்களுக்கு வந்து அரசு நிவாரணத் தொகையை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொடுத்துட்டாங்க. அரசு பத்து லட்சம் ரூபாய் பலியான ஒவ்வொரு உயிருக்கும் அவரது அந்த அந்த உயிரை இழந்த அந்த குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு. அதே போல அங்கு படுகாயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய், தனியார் மருத்துவமனை சிகிச்சை பெற்று வந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழப்பீடு அறிவிச்சாங்க. தமிழக முதல்வர் அறிவிச்ச இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அவரே சம்பவ இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து மொத்த நிவாரணத் தொகையையும் சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கிட்டு தான் வந்து அவர் இங்க சென்னைக்கு திரும்பினார். அதுக்கு இடையில வந்து இந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி நாற்பத்தோரு பேரை கொன்ன அந்த கொலகாரன் வந்து அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்து இங்க மூக்கு முட்டை குடிச்சிட்டு குப்புற கிடந்ததெல்லாம் நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன். அவன் வந்து இந்த தமிழ்நாடு அரசு அறிவித்த உடனே இந்த பரப்புரையை மேற்கொண்டு இத்தனை பேரை கொன்ற விஜய் வந்து ஒரு போட்டிக்கு வந்து ஒரு இழப்பீட்டை அறிவிச்சான். அது போட்டிக்குன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் கொடுக்குதா, நான் இருபது லட்சம் தரேன். ஏன் நீ தான் பெரிய உச்ச நடிகனாச்சே, இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு வந்தேன்னு சொன்னல, கொடுப்ப ஆளுக்கு ஒரு கோடி கொடு. ஸோ இருபது லட்சம் கொடுக்குற, காயமடைஞ்சவங்களுக்கு ரெண்டு லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சா. அறிவிச்சதோட அதோட நிப்பாட்டிட்டான். கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் முடிஞ்சிருச்சு, இருபத்தொரு நாட்கள் கழிஞ்சிருச்சு. இருபத்தொரு நாட்களுக்கு பிறகு இந்த உச்ச நடிகன் வந்து சம்மந்தம், அதாவது உயிரிழந்த குடும்பத்தினரை நேரில் போய் சந்திச்சு அவங்களுக்கு உதவித்தொகை கொடுத்து நிவா ஆறுதல் சொல்லிட்டு வர வர வரன்னு இப்படியே இழுத்துக்கிட்டே இருந்தான் இல்லையா? அப்படி போறதுக்கு வந்து அவன் கேட்ட செக்யூரிட்டி அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நடக்காத ஒன்று. யார் யார் யாராலும் வந்து இந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுக்க முடியாது. அது அவனே ஒரு தனி கவர்மெண்ட் நடத்தி அவன் ஒரு இந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய சொல்றா கூட அதை வந்து செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்மட்ட பாதுகாப்பை வந்து அவன் கேட்டிருந்தான். அது நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா திரும்ப கரூர் பக்கம் போகக்கூடாதுன்னு அவன் மனசுக்குள்ள தோணி இருக்கும் போல இருக்கு. அதனால போகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து, போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி தான், போகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்து இப்படி ஒரு நிபந்தனைகளை போட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னா அது தர முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அப்படியே அமைதியாயிட்டான். இப்போ என்ன பண்ணியிருக்கான்னா, அங்கே கரூரில் அந்த உயிர்களை இழந்த குடும்பத்தினருக்கு விஜய் சார்பில் வந்து அந்த இருபது லட்சம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதா சொல்றாங்க. இது வந்து அந்த கட்சி அறிவிக்கல, அந்த உயிரிழந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து பேட்டிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேட்டிகள் மூலமாகத்தான் இதை தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்போ இவன் நிவாரணத் தொகை கொடுத்தது, அவங்க பேட்டி கொடுத்தது, இது இல்லை இப்போ பிரச்சனை. இந்த பேட்டியில வந்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள், அவர்கள் பேசிய விதம், அவர்களுடைய அந்த எண்ண ஓட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இப்போ இருக்கு. அந்த குழந்தைகள், இளம் பெண்கள், ஆண்கள் இவ்வளோ பேர் வந்து இழந்திருக்காங்க அந்த கூட்ட நெரிசல்ல. குறிப்பா பனிரெண்டு குழந்தைகள், பதினெட்டு பெண்கள், பதினோரு ஆண்கள், இவ்வளோ பேர் வந்து செத்துருக்காங்க. இந்த இவர்களையெல்லாம் இழந்த அந்த குடும்பத்தினர் மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதற்காக துளி அளவு கூட வருத்தப்பட்ட மாதிரியே தெரியல. அவங்க கொடுத்துருக்கிற பேட்டி, இந்த பேட்டி யார் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க, எப்படி இந்த பேட்டியை கொடுக்க வச்சாங்கன்றதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். இப்போ அந்த பேட்டியை நேரடியாக ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கு உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேட்டி முதல் பார்வைக்கு உங்களுக்கு வருது. பார்த்த உடனே நீங்க என்ன நினைப்பீங்க? அதிர்ந்து போயிடுவீங்க. அடப்பாவிகளா, டேய் உங்களுக்கு தானடா மூச்சு பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்க இத்தனை நாள், உங்களுக்காக தானே இவ்வளோ பேர், இவ்வளோ நடுநிலை பத்திரிகையாளர்களும் இவ்வளோ சமூக சிந்தனையாளர்களும் அத்தனை பேரை வந்து உங்களை தானே வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க, உங்களுக்காக தானே பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் என்னடான்னா இவ்வளோ கேவலமாக இருக்கீங்களே அப்படிதான் தோணும். அதை முதல் முதல்ல பார்த்தா என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? இந்த ஒரு பெண், இளம் குழந்தை, இந்த மார்பு நசுங்கி குடல் வெளியே வந்து செத்து போன ஒரு குழந்தை, சின்ன குழந்தை. இந்த குழந்தையோட அம்மான்ற ஒரு பெண்மணி வந்து அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, விஜய் ஆறுதல் சொன்னார் ஃபோனில் வந்து அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும், நீங்கள் என் குழந்தையோட ஃபோட்டோவை மடியில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து எனக்கு அமுச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீட்டில் வச்சு தினமும் பார்த்துப்போம், குழந்தை செத்ததை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பெண் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம், பல பேட்டிகள் அதை நான் குறிப்பிட்டிருக்கேன். அந்த பெண் மீண்டும் அதே கோரிக்கையை இன்னைக்கு வந்து வைக்கிறாங்க. என்னன்னா, குழந்தை செத்து போச்சு, அதோட இது அவ்வளோதான், அதோட விதி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
விஜய் கொடுத்த இருபது லட்சம் எங்களுக்கு வந்துருச்சு. எப்படியே குழந்தை செத்து போச்சு, அது போனா போட்டோம், அந்த இருபது லட்சம் எங்களுக்கு வந்துருச்சு. இனி விஜய் வந்து கவலைப்படக்கூடாது. விஜயன்னா நீங்கள் மனசு கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருங்க, நல்லபடியாக இருங்க, நீங்கள் தான் சிஎம்மாக வரணும். அப்படி வந்து அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. இன்னொரு அம்மா, அவங்க வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைகள் இறந்துருக்காங்க. இரண்டு உயிர்களை பறி கொடுத்த அந்த பெண் பெண் அந்த குழந்தைகளோட அம்மான்னு சொல்ற அந்த பெண் சொல்லுது, நாங்கள் விஜயை வந்து இவ்வளவு நெருக்கத்தில் பார்ப்போம்னு எதிர்பார்க்கவே இல்லை, அவரை நேரடியாக தரிசனம் பண்ணிட்டோம், எங்களுக்கு அதுவே ஏழுமலையனை பார்த்து திருப்தி ஆயிடுச்சு. அதனால என் குழந்தை இறந்தது வந்து அதை பார்த்ததுக்கான நஷ்ட ஈடை நாங்கள் வச்சுக்கிறோம். எது விஜயை பார்த்தாங்கல்ல, இந்த விஜயை பார்த்ததுக்கான ஒரு இழ நஷ்ட ஈடு மாதிரி, நஷ்ட அந்த தரிசனம் கிடைக்கிறதுக்கு இவங்க பலி கொடுத்த மாதிரி, அப்படிதான் literally they spoke like that. அதனால வந்து எங்க நாங்க ஒன்றும் வருத்தப்படல. நீங்க விஜயன்னா நீங்க வருத்தப்பட்டுறாதீங்க, நீங்க கண்டிப்பா வரணும், நீங்க தளர்ந்து போய் உக்காந்துடாதீங்க, நிச்சயமாக நீங்க திரும்ப இந்த பரப்புரை பயணம் மேற்கொள்ளணும், அரசியல் பயணம் தொடரணும், நீங்க தான் சிஎம்மா வரணும் அப்படின்னு அவங்க இப்படி பேட்டிகள் வந்து போகுது. இந்த பேட்டிகள் அனைத்திலுமே வந்து ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்னன்னா, இந்த இறந்து போன அல்லது பலியான அந்த உயிர்கள் இருக்காங்களே, அவர்களுக்காக நாங்கள் பெரிதாக வருத்தப்படலை. போனவங்க போயிட்டாங்க, அது என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஒன்றும் அதை தடுத்து நிப்பாட்ட முடியாது. கூட்டத்துக்கு வந்தோம், உங்களை பார்த்தோம், அவ்வளோதான். அதில் இது பலியாயிடுச்சுன்னா அது கேஷுவலாக போகிறத நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் சிஎம் ஆயிடுங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து முதலமைச்சராக இருந்து எங்களுக்கு இன்னும் நிறைய பண்ணணும், இந்த மாதிரி நிறைய இருபது லட்ச ரூபாய் கொடுக்கணும். அந்த தொனியில வந்து அவர்களுடைய பேச்சுக்கள் பேட்டிகள் அமைந்திருந்ததை பார்க்க முடிந்தது. இதை பார்த்து விட்டு பலரும் மிகுந்த கோபத்தோடு தங்கள் கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கும் கூட வந்து அந்த கோபம் இருக்கு. அந்த பேட்டியை பார்க்கும்போது உண்மையிலே கட்டுக்கடங்காத கோபமும் வருத்தமும் ஆத்திரமும் வருது. என்னடா ஜனங்க இவங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாதா? ஒரு குழந்தை இறந்திருக்கு, இரண்டு உயிர்கள் நான்கு உயிர்கள் கொத்து கொத்தா செத்து இருக்காங்க, நாற்பத்தோரு பேர் செத்து இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து யாரும் பெரிய தண்டனைக்குரியவர்கள் அல்ல, சிறிய குழந்தைகள், இளம் பெண்கள், இள இளைஞர்கள், இவ்வளவு பேர் வந்து செத்து இருக்காங்க. இந்த செத்ததுக்கு யாரு காரணம்னு நீங்க யோசிக்க மாட்டீங்களா? இவங்கெல்லாம் வந்து அவன் அவனை போய் பார்த்து சாவணுன்றது வந்து அவங்களுடைய தலையெழுத்தா, தலைவிதி அப்படிதான் இருக்கு அவங்களுக்கு. இவன் வராமல் இருந்தான்னா அவர்களெல்லாம் இன்னும் இருந்திருப்பாங்க. இந்த குழந்தைகள் எத்தனை பேர் எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா மாறி இருப்பாங்கன்னு தெரியாது. இந்த பெண்கள் எவ்வளவு சாதிச்சிருப்பாங்க, அந்த இளைஞர்கள் எவ்வளவு சாதிச்சிருப்பாங்க. இவன் இன்னைக்கு வராமல் இருந்திருந்தான்னா, இவன் திட்டமிட்டபடி அவனுடைய அந்த கூட்டத்தை பரப்புரையை வந்து டிசம்பருக்கு தள்ளி போட்டிருந்தா இது நடந்திருக்குமா?
ஏன்டா இந்த கோணத்தில் யாருமே யோசிக்க மாட்டீங்களா? நீ வந்து அதுவும் லேட்டாக வந்து இளவெடுத்ததுனால இவ்வளோ பேர் செத்தாங்கடா, நீ டைமுக்கு வந்து தொலைய வேண்டியது தானே, இனியாவது போகிற இடத்துக்கு டைமுக்கு போய் சேரு, அங்கே இருக்கிறவங்க கொன்றாத, இப்படித்தான் நான் பேசுவாங்க. இதைத்தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆனால் இவங்க என்னடான்னா, இவங்க அந்த இவங்க குழந்தை செத்ததை பற்றி பெருசுப்படுத்தலை, அல்லது வீட்டில் இத்தனை உயிர்கள் போச்சுன்னு அவங்க அதை பெருசுப்படுத்தவே இல்லை. அவர்களுடைய அக்கறைகள் என்னன்னா, விஜய் வருத்தப்பட்டுறாதீங்க, நீங்க வீட்டில் முடங்கிடாதீங்க, நீங்க வந்து எந்த வகையிலும் வந்து இதுக்கு பொறுப்பு இல்லை, நீங்க தாராளமா வாங்க, திரும்ப வந்து பரப்புரை பண்ணுங்க, இன்னும் எத்தனை மணி நேரம் வேணா லேட்டா வாங்க, ஏழு மணி நேரம் என்ன, நீங்க பதினேழு மணி நேரம் கூட லேட்டா வாங்க, இந்த ஜென்மங்கள்லாம் கடந்து சாகட்டும், நீங்க சிஎம் ஆகிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். அந்த கோணத்துல வந்து அவங்க பேசுறத பார்க்க முடிஞ்சுது. அதனால வந்து எல்லோருக்குமே அந்த ஆத்திரம் வருவது நியாயம்தான். சரி, இதை வந்து அவங்க தான் இதை அவங்களா பேசுனாங்களா? மனமும் வந்து என் குழந்தை செத்தது எனக்கு மகிழ்ச்சி, உங்களை பார்த்தது தான் அதை விட எங்களுக்கு மிக மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம், உங்களை பார்த்த சந்தோஷத்துல என் குழந்தை போன என் குழந்தை செத்து போன சோகம் கூட எனக்கு தெரியல அப்படின்னு எந்த தாயாவது சொல்லுவாளா? எந்த மனைவியாவது என் கணவன் செத்ததுனால எனக்கு ஒரு கவலை இல்லைங்க, உங்களை பார்த்துட்டா எனக்கு அது போதும், இனி காலம் பூரா உங்க நினப்புலேயே நான் காலத்தை ஓட்டுருவேன் அப்படின்னு எந்த பொண்ணாவது சொல்லுவாளா? அல்லது எம்ப எந்த ஒரு அம்மாவாவது என் மகன் இளைஞன் படிக்கிற படிச்சுக்கிட்டு இருந்தான், அவன் செத்து போயிட்டான், அவன் செத்ததை பத்தி எனக்கு கவலை இல்லை, நீ நல்லா இருறா அப்படின்னு வந்து எந்த அம்மாவை சொல்லுவாளா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இவர்கள் அந்த வீடியோக்களை எந்த சூழலில் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். இப்போ இதுக்கு முன்ன சில வீடியோக்களை வெளியிட்டு இருந்தாங்க இந்த தாவைக்க தவிட்டு தற்கூரி பயலுங்க. அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம், பட் நம்மால் முடியல. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கெல்லாம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப காந்தி மகான் மாதிரி வந்து உணர்வு உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுகிற நம்ம அந்த பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. அதில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயோட முகத்தை காட்டுறாங்க. போய் பாதிப்படைந்த அத்தனை குடும்பத்தினர்கிட்டையும் போயிட்டு விஜயை லைவா, அதாவது வீடியோ காலில் வர சொல்லிட்டு அந்த வீடியோ காலில் விஜயோட முகத்தை அவங்க கிட்ட காமிச்சு, அண்ணா பேசுறாரு, நீ கேட்டுக்கங்க, நீ கேளுங்க, நீ கேளுங்க, அவர் உங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு, இந்த ஆறுதலை கேட்டுக்கங்க அப்படின்னு அந்த தற்கொலை பயலுங்க வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் போயிட்டு அந்த வீடியோ காலில் விஜயை பேச வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும் அவங்களுடைய மனநிலை சைக்காலஜிக்கலாக என்ன ஆகும்? ஒரு இவ்வளோ பெரிய ஒரு நடிகன் நம்மகிட்ட பேசுறான், நம்மகிட்ட வருத்தம் தெரிவிக்கிறான் அல்லது ஆறுதல் சொல்றான் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் மேலே வரும். அந்த உணர்வு மேலவங்க அவங்க கிட்ட அடுத்து பைட் வாங்குறாங்க. அண்ணா பேசினார்ல, தளபதி பேசினார்லம்மா, எப்படிம்மா வந்தது உங்களுக்கு, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அதை பத்தி? சரி, என்ன பண்றது, போனவன் போயிட்டான், சரி அட்லீஸ்ட் தம்பி பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், தம்பியை வந்து நல்லபடியாக இருக்க சொல்லுங்க, அப்படிதானே சொல்லுவாங்க தாய்மார்கள், பெண்கள், அல்லது ஒரு ஒரு சகோதரியாக நினைக்கிறவங்க அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? இப்படி தானே சொல்லுவாங்க. அதை அவங்க கேர்ஃபுல்லாக பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அப்போ எப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது கரூருக்கு வரப்போறாரு, உங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல போறாரு, உங்களை சந்திக்க போறாரு, வீட்டுக்கு வீடு வரப்போறாருன்னு சொல்லி சொல்லி அந்த ஃபோனில் வீடியோ காலை காமிச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ அதை விட ஒரு ஸ்டெப் மேலே வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து இவங்களை யாரையும் கைது பண்ணல, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல, இந்த அரசு இவங்களை லூஸில் விட்டுருச்சு. அதே போல் மத்திய அரசு காப்பாற்றுறதுக்கு பாஜக ஓடோடி வந்துருச்சு. அதனால கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, வீட்டு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை டெபாசிட் பண்ணுறதா சொல்றாங்க. அது பண்ணிட்டாங்களா இல்லையான்னா நமக்கு தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை. அவங்க சொல்றது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ பணம் வந்து இப்போ வங்கி கணக்குக்கு வந்துருச்சு. இருபது லட்ச ரூபாய் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு உயிருக்கு இருபது லட்ச ரூபாய் டெபாசிட் ஆன பிறகு அவங்ககிட்ட போயிட்டு, பாருமா தளபதி சொன்ன மாதிரியே வந்து உங்களுக்கெல்லாம் நிவாரணத்தொகை டெபாசிட் பண்ணிட்டார், உங்கள் வங்கி கணக்கே போயிடுச்சு, உங்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, மீண்டும் இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தளபதி கரூருக்கே வரல, வராமே வந்து உங்களுக்கு எல்லாம் காசெல்லாம் கொடுத்துட்டாரு. விரைவில் வந்து அவர் உங்களை சந்திப்பார். அது இங்கேயா அல்லது பனையூர்லையான்றதெல்லாம் அப்புறமா பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் குழந்தை இறந்துருச்சு, அது ரொம்ப துயரமான சம்பவம் தான். ஆனால் உங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் தளபதி கொடுத்துட்டார், நிவாரணத்தொகை கொடுத்துட்டாரு. இப்போ வந்து விரைவில் உங்களை சந்திக்க போகிறாரு. இப்போ வந்து அவர் ஆறுதல் அடைகிற மாதிரி ஏதாவது ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை நீட்டினா அந்த பெண்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன மாதிரி கருத்துக்களை தெரிவிப்பாங்க? நமக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாங்கிறது வந்துருச்சு. ஏற்கனவே அவங்க ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு நிவாரணத் தொகை. அரசு ஒரு பத்து லட்சம் கொடுத்தது. மற்ற கட்சிகள் அவங்களுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து காங்கிரஸ், ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள், பிஜேபி, இப்படி எல்லா கட்சிகளுமே வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ கமல்ஹாசன்லாம் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு ஒரு குடும்பத்துக்கு. அப்போ இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு ஒரு பதினேழு லட்ச ரூபாய் ஏற்கனவே வந்துருச்சு. இது வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகிற மாதிரி நீங்கள் நினைக்க வேணாம். இப்போது At the end of the day கடைசியில் என்ன என்ன நடந்திருக்கு? காசு தானே பேசுது. அதனால் அந்த காசு கொடுத்த மனநிலை என்னன்றதை சொல்கிறதுக்கு இதை சொல்கிறேன். ஏற்கனவே பதினேழு லட்ச ரூபாய் வந்துருச்சு. இப்போது இந்த விஜய் கொடுத்த இருபது லட்ச ரூபாய் வந்துருச்சு. ஸோ ஒரு முப்பத்தைந்துலேருந்து நாற்பது லட்ச ரூபாய் வந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ அவங்க இருபது இருபத்தொரு நாள் ஆயிடுச்சு, இருபத்தஞ்சு நாள் கூட ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஓரளவு வந்து அவங்க அந்த செத்ததனுடைய வலியை வந்து அவங்க ஓரளவுக்கு மறந்து இருப்பாங்க. நம்ம எதையும் வந்து நம்ம மிகைப்படுத்தி ஓவராக வந்து செ சென்டிமெண்ட்டு பேசணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஸோ இருபத்தொரு நாளில் ஓரளவுக்கு வந்து அவங்க அந்த சகஜ நிலையை வந்து தொற்றிருப்பாங்க. இந்த நேரத்தில் இந்த நிவாரணம் எல்லாமே கிடைக்கும் போது இந்த மரணத்தை பெரிதுபடுத்தி பேசுகிற மனநிலையிலிருந்து கொஞ்சம் அவங்க விலகி வந்திருப்பாங்க. இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி அவங்க அவங்ககிட்ட வீடியோ பைட் கேட்குறாங்க, அவங்களும் கொடுக்குறாங்க. நாம் அந்த வீடியோ பைட்டை தான் பார்த்துட்டு இப்போ நம்ம அவங்கள கடுமையாக வந்து திட்டணும் அப்படின்னு நமக்கு தோணுது.
அப்படி கடுமையாக திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம அந்த எச்சரிக்க வேண்டிய அந்த நம்ம உணர்வு இருக்க அதை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய பணி என்னவோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இந்த விழிப்பற்ற ஒரு நிலை, இவன் எதுக்கு இருபது லட்ச ரூபாய் கொடுத்துட்டு திரும்ப வரான், அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கும், இவன் எப்பேற்பட்ட ஒரு கல்நெஞ்சக்காரன், என்ன மாதிரியான ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத முதல்ல ஜனங்க புரிஞ்சுக்கணும், மிச்சம் இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ அந்த இழப்பு இழப்பீடு கிடைச்சிருச்சு. ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க ஒரு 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 வகையில் வந்து அவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ நம்ம அவங்கள திட்டி பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த நிலை மற்ற பகுதிகளில் ஏற்படாமல் இருக்கணும்னா அவங்க எவ்வளோ விழிப்புணர்வோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதுக்காக தான் இதை நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்கிறோம். இந்த செட்டப் செல்லப்பாக்கள் யாருக்கு? விஜய்க்காக வந்து அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒவ்வொன்றுக்கிட்டையும் போயிட்டு சரியான நேரம் அவங்க உணர்வு, மன உணர்வு என்னன்னு பார்த்து அவங்கள வந்து அங்கே அடிக்கிறாங்க. பணத்தால் அடிக்கிறான். கொஞ்சம் அவங்க இந்த இந்த இதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வரும்போது போய் அடிக்கிறான். அவங்களும் வந்து அந்த வலையில் வந்து விழுறாங்க. இந்த செட்டப் செல்லப்பாக்கள் தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ். அதை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அரசு இது எல்லாம் வந்து ரொம்ப மேம்போக்காக விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதா வந்து நம்முடைய ஆதங்கமெல்லாம். அவனை வந்து நான் திரும்ப திரும்ப வந்து நம்ம Jayalalithaa வை ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, Jayalalithaa எப்படின்னா நீதிமன்ற ஆணை வரணும், அல்லது எல்லாம் சரியான ப்ரொசீஜர் படி நடக்கணும், அல்லது இவனை கைது பண்ணிட்டா பெரிய சென்சேஷன் உருவாயிடும், ஏதோ ஏதாவது நடந்துடும், இப்படியெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது Jayalalithaa. அவங்க ஈகோவை டச் பண்ணிட்டீங்களா, அல்லது அவங்களோட மோதல் போக்குவரத்துன்னு வருதா, அல்லது இவன் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு தெரியுதா, தூக்குடா ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது தான் வந்து Jayalalithaa வுடைய மனப்பான்மை. sankaracharya இல்லைன்னா தூக்குவாங்களா யாராவது? யோசிச்சு பாருங்க. கலைஞராக இருந்திருந்தா sankaracharya கைது பண்ணியிருப்பாரா? ஆனால் Jayalalithaa நினைச்ச நேரத்தில், அதாவது சங்கரராமன் கொலை, இந்த கொலையினுடைய தொடர்ச்சி யாருன்னு வருது, அங்கே போய் சங்கரமடத்தில் முடியுது, டான்னு தூக்கு, அப்படியே அரெஸ்ட் பண்ணு, எதை பற்றியும் கவலைப்படல. நான் இந்த நாட்டில் இருக்கிற உயர்ந்த பீடத்தில் இருக்கிற நீதிபதிகள் இருந்து, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிலிருந்து பெரிய பெரிய மடாதிபதிகள், தலைவர்கள் அவ்வளவு பேரும் Jayalalithaa வுக்கு நெருக்கடி தராங்க. Jayalalithaa கிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, கடுமையான ஒரு இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க எதையுமே காதில் வாங்கலை. நான் கைது பண்ணால் கைது பண்ணது தான், அது எவனா இருந்தாலும் சரி அரெஸ்ட் பண்ணி தூக்கின்னு போகணும் அப்படின்னு தூக்கின்னு போய் ஜெயிலில் தள்ளினாங்க, சிறையில் வச்சாங்க. அவன் கேட்ட எந்த கண்டிஷனையும் வந்து நிறைவேற்றவே இல்லை. நீ என்ன உத்தரவு போடுறது, நீ எப்பேற்பட்ட சங்கராச்சாரியவனா இருந்துட்டு போய் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் சிஎம், இந்த நாட்டோட சிஎம் நான், நான் சொன்னா நான் சொன்னது தான் நடக்கணும். அப்படி வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க.
அதுதான் நடந்திருக்கும். இவன் எப்பேற்பட்ட நடிகன் இருந்தா எனக்கு என்ன, நாற்பத்தோரு பேர் சாவ நீ தானே காரணம், போகல. டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்தடுத்து நிர்வாகிகள் மொத்த பேர் தூக்கி உள்ள கட்சியை வந்து அப்படி ஒரு பேரை அவனும் சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டிவிகே டிவிகே டிவிக்கிறன்றான இதை சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிப்பாங்க Jayalalithaa இருந்தா இந்த இருபது நாட்களுக்குள்ள. அதுக்கப்புறம் அவன் நீதிமன்றத்துக்கு போவான், உச்ச நீதிமன்றம், இன்னும் இங்கே இருக்கிற மோடி, அமித்ஷா, இந்த சங்கி கும்பல், இவங்க அத்தனை பேர் கையில் காலில் விழுந்து ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி பெயில் மூவ் பண்ணி பெயில் வாங்கிட்டு வந்து நிற்பான். அவன் பெயில் வாங்கிட்டு வந்து நிற்கிறதுக்குள்ள அவன் கதையை முடிச்சுட்டு இருக்கான். அவன் அரசியல் எதிர்காலமே வந்து என்ன கேள்விக்குறியில இருந்த இடம் தெரியாமல் வந்து தரையோடு அதை வந்து தேய்ச்சிட்டு இருக்கும் அந்த அம்மா. அதைத்தான் செய்யலையேன்ற வருத்தம் இருக்கு. இவர் அளவுக்கு அதிகமான ஒரு அந்த ஜென்டில் ஜென்டில்னஸ், ரொம்ப ரொம்ப நேர்மையான பெருந்தன்மை, இதெல்லாம் வந்து மு க ஸ்டாலின் காமிச்சிட்டாரு. ஆனால் Jayalalithaa வாக இருந்திருந்தால் இந்த ஜெயந்திரன் கேஸை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதே போல் பல பேரை வந்து அவங்க க கைது பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குகளை யோசிச்சு பாருங்க. ஏன் அவ்வளவு பெரிய தலைவர், அவ்வளவு பெரிய தலைவர், தமிழர் தலைவர்னு நாம் கொண்டாடுகிற இந்த கலைஞரையே வந்து என்ன பாடுபடுத்தினாங்க அவங்க. நள்ளிரவில் கைது பண்ணாங்க, எந்த எவிடன்ஸும் கிடையாது, புகாருன்றது பெருசாக எதுவுமே கிடையாது. ஆனால் ஊழல் நடந்தது, மேம்போ மேம்பாலங்கள் கட்டியதில் ஊழல், இவ்வளோதான். இந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு நள்ளிரவில் கலைஞரை கைது பண்ணி விடிய விடிய அவரை தூங்க விடாமல் சித்திரவதை பண்ணி கடைசியில் போய் சென்ட்ரல் ஜெயில் வாசல்ல லுங்கியோடு போய் உக்காந்தார் அந்த மனிதர். என்ன நடந்தது? என்ன இமேஜ் போயிடுச்சா? Jayalalithaa திரும்ப ஆட்சிக்கு வராமல் போயிட்டாங்களா? Jayalalithaa சொல்லி சொல்லி ஆட்சிக்கு வந்ததப்பா. இதே நாடு, இதே தமிழ்நாடு தான் வந்து அதை பார்த்து. அதனால இவர்களுக்கான தண்டனைங்கிறது அப்படித்தான் இருந்திருக்கணும். இவங்களை இப்படிதான் இப்படிதான் ட்ரீட் பண்ணியிருக்கணும். கரூர்லேருந்து வர்ற வழியிலே நிப்பாட்டி அரெஸ்ட் பண்ணி கரூர் கரூர் கிளை சிறையில் அடைச்சி இந்த இருபது நாளும் வந்து உள்ளே உட்காரச்சு கழுத்திங்க வச்சு இந்த இருபத்தோராவது நாளோ இருபத்தஞ்சாவது நாளோ பிணை பெற்று அவங்க வந்த பிறகு போடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுருந்தா இவன் நிஜமாவே சொல்கிற ஜென்மத்துக்கும் வந்து அவன் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க மாட்டான். ஆனால் இப்போ ஸ்டாலின் பண்ணியிருக்கிறது என்ன ஆச்சுன்னா, அவன் திரும்ப இந்த எடுபிடிகள் இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, இவனால் ஆதாயம் வேண்டும், இவனால் நமக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஏதோ ஒரு ஓட்டு அது வேணும் அப்படின்னு துடிக்கிறானுங்கல்ல, இவனுங்க அவ்வளோ பேரை வந்து அவனை புத்தி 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 திரும்ப களத்துக்குள்ளே கொண்டாந்து அவனுக்கு அரணாக நிற்பார்கள். அரசு செய்வதறியாது அப்பயே வந்து வேடிக்கை தான் பார்க்கும்.